குருவே சரணம் சரணம்.
குருவே சரணம். வணக்கம் மாஸ்டர், நான் சகாயமாலா பேசுகிறேன். இப்போ நேற்று தீபன் சார் ஸ்ரீ அனுப்பின பதிவை நீங்கள் போட்டிருந்தீங்க. உண்மைதான் மாஸ்டர். நான் வந்து உங்கள்கிட்டருந்து நான் ரிசீவ் பண்ணத்தான் நான் வந்தேன். உண்மையாக உண்மையாலுமே உண்மைதான். நான் கர்மயோகத்துக்குன்னு நான் வரல. ஏன்னா என்னோடய உடல்நிலை அப்படி இருந்தது. அதனால் எப்படியாவது நான் உங்கள்கிட்ட உங்களை வந்து பார்க்கணும், என் உடல்நிலையை வந்து நான் சரிப்படுத்திக்கணுன்ற சுயநலம்தான் மாஸ்டர் நான் வந்ததே. ஏன்னா போன மாதம் வரலுமே, ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கூட நான் இப்படியெல்லாம் எந்திரிச்சு உட்காருவேனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. தமிழ் ஸ்ரீகிட்ட கூட ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டேன் நான். இதோட சரி ஸ்ரீ, நான் உயிரோடு இருப்பேனா என்னன்னு தெரியலை, கண்டிப்பாக நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு உள்ளுணர்வு ஒன்று உள்ளுணர்வு தோன்றிக்கிட்டே இருந்தது மாஸ்டர். நான் எப்படியாவது நான் குருவை பார்த்துடணும், குருவிட்ட போய் ஆசி வாங்கிட்டு தான் நான் அப்படி சாகுறதா இருந்தால் கூட உங்கள்கிட்ட ஆசி வாங்கிட்டு தான் சாகணும். இதை ஏற்கனவே ஒரு தடவை ஏற்காடு போனப்போ அதே மாதிரி நான் சொன்னேன். அந்த தடவை என்னால் அதை நிறைவேற்ற முடியாமல் நான் வராமல் இருந்துட்டேன். ஆனால் இப்போவும் நான் ஊருக்கு வந்து நாமக்கல் தொடர வரலுமே எனக்கு உள்ளார நிறைய ப்ராப்ளம் மாஸ்டர். கையை தூக்க முடியல, பல்லு வலி, இடுப்பு வேற பிடிச்சிருக்குச்சு. அவ்வளோ பிரச்சனைகளோடு தான் நான் எப்படியா இருந்தாலும் சரி நான் மாஸ்டர்கிட்ட போய் சந்திக்கணும்னு நினச்சி தான் மாஸ்டர் நான் வந்தேன். வந்தேன் உள்ளார எனக்கு அங்கே இடையில வந்து மோகனூரில் வரையில் தமிழ் சிரி போ போட்டிருந்தது. நீங்கள் பேசின அந்த பதிவை நான் கேட்டோமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ நமக்கு நம்மளை உள்ளே போக அனுமதிக்கலையோ, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாஸ்டர் நான் வந்தேன். உள்ளே வந்ததுமே எனக்கு அம்மா தமிழ் ஸ்ரீ இந்த இடத்துல இருக்கணும்னு நீங்களும் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு இதைத்தான் பார்த்துக்கணுன்னு. நானும் இருந்தேன் மாஸ்டர். நான் உள்ளார வேலை செய்யலான்னு சொல்லல, உள்ளேயும் வேலை ரெண்டு பேரும் மூணு பேர் இருந்தாங்க சமையல் வேலை. நீங்கள் அங்கே உட்காருங்கம்மான்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் நான் ஏதாவது செய்யலான்னு இல்லை, எல்லாமே இந்த ம மாலதியும் யுவராஜ் ஸ்ரீயும் ரெண்டு பேருமே உள்ளாரையே இல்லை மாஸ்டர். எல்லாருமே வெளியில தான் அந்த பார்க்லேயே இருந்தாங்க. அதனால் எனக்கு வேறு வேலையும் இல்லை, பிள்ளைகளை பார்க்குறதுக்கும் வேலை இல்லை. ஒரே ஒரு தடவை மத்தியானம் கொஞ்ச நேரம் வந்து மதியம் சாப்பாட்டுக்கு மேலே வந்து கொஞ்சம் நேரம் தூங்க வச்சாங்க. அப்போ மாலதி ஸ்ரீ மட்டும் உட்காந்துருந்தா. அதனால் சரி அவங்க தானே உட்காந்துருக்காங்கன்னு நான் வெளியில் உட்காந்துருந்தேன். மற்றபடி உள்ளே வரல.
ஃபஸ்ட் தடவை நீ உள்ளார வாங்கன்னு சொல்லி சண்முக வடிவேல் மாஸ்டர் சொல்லுவாங்க, எல்லாம் யாராவது ஒருத்தர் மட்டும் உள்ளே இருந்துட்டு எல்லோரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட வந்து ஆக்டிங்க்கு நான் உள்ளே வந்தேன். என்னால் அங்கேயும் கொஞ்சம் வேலை செய்ய இது பண்ண முடியலை, கொஞ்சம் நேரம் இருந்தேன். ஆனால் ரெஸ்ட்டாக இருக்கையிலெல்லாம் உங்களை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போகணும் பார்த்துட்டு போகணுன்ற எண்ணம் எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. தனியாக உட்காரையில் எனக்கு தூக்கமாக வந்தது மாஸ்டர். அதனால நான் சுஜாட்ட வந்து கேட்டேன். சுஜா ஸ்ரீ சொன்னாங்க, ஆ உங்களுக்கு அப்படி முடியலைன்னா தமிழ் ஸ்ரீ இல்லாட்டி கற்பஸ்ரீகிட்ட கேட்டுக்கங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் உள்ளே போனால் யாரும் இல்லைன்னா மீனா மாமிட்ட சொல்லிவிட்டு, அம்மா நான் உள்ளே போகவான்னேன். போங்கம்மா அப்படின்னு சொல்லவும் நான் வந்தேன் மாஸ்டர். அதுக்கு அப்புறம் ஒரு தடவை நான் வரையிலையும் யாருமே இல்லை, நான் ரித்திகா மட்டும் இருந்தது. ரித்திகாட்ட சொல்லிட்டேம்மா யாரும் இல்லைப்பா நான் உள்ளே போட்டுமான்னு கேட்டேன். நான் நாங்கள் இருக்கோம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் தான் உள்ளே வந்துட்டேன் மாஸ்டர். உங்களை பார்க்கணும், உங்கள் உங்களோட உட்காந்து நான் உங்கள் கண்ணை பார்க்கணும், நீங்கள் கொடுக்குற அந்த எனர்ஜியை நான் உள்வாங்கணும்னு நினச்சி தான் மாஸ்டர் முன்ன முக்கியமாகவே நான் வந்தேன். ஏன்னு சொன்னால் மூச்சு விட்டால் பாதியிலே நிற்கிது மாஸ்டர், வயிறு வரலும் போகும் எனக்கு முன்னே. ஆனால் இந்த உடம்பு நல்லா இல்லாததுலேருந்து மூச்சு விட்டால் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் தான் உள்ளார வாங்குது, அப்புறம் வெளியில் வந்து உள்ளார போகவே மாட்டேங்குது. வயிற்றுக்குள்ளே அப்படி நல்லா வயிறு ரொம்ப மாதிரி இழுக்கணுன்னா அது முடியாமல் இருந்தது மாஸ்டர். ரொம்ப நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அங்கே வந்து உட்காந்து உங்களை பார்த்த பிற்பாடு தான் மாஸ்டர் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரி ரிலீஃப் ஆச்சு. அதனால் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, நான் எல்லார்ட்டையும் பேசியிருந்தேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, நான் ஏற்றுக்கிறேன் மாஸ்டர். நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்குங்க மாஸ்டர். மற்றபடி நான் கர்மயோகம் நல்லபடியாக பண்ணக்கூடாதுன்னுலாம் நினைக்கல மாஸ்டர். உங்களை பார்க்கணுன்ற ஒரே எண்ணம் தான். அதனால தான் மாஸ்டர் நான் உள்ளே வந்துட்டேன். என்னை மன்னிச்சுக்கோங்க மாஸ்டர். நன்றி மாஸ்டர், நன்றி. ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.
குருவே.